கேட்சலை எனது தோரணை எப்படா இருக்குது?
அட போடா. பச்சைமா கோயில் அனுக்கிற வாமுனி செம்முனி மேரிக்கிறா பாய் வாரி மோது.
டேய் நானாடா மாமணி செம்மணி.
இல்லப்பா நாயுனி.
டேய் வேலை செய்யுது, வேலை செய்யுதுடா.
ஓய் வேலை செய்துடா. கடையை மூறத்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துடும்.
ஏண்டா கடை முழுவதற்கு முன்னாடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்த மக்கள் என்ன நினைப்பாங்க? எங்க அண்ணன் பாலாஜி என்ன நினைப்பாரு என்ன?
ஐயோ அவருக்கு தெரியவே தெரியாது உன்னை பத்தி.
ஏண்டா ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறிய குடிக்கிற நாய்களை?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? ஐயோ தெய்வமே அப்பா, நீ சாப்பிட்டே கிடையாது. போயிட்டு வந்தேன் என் தாத்தா இருக்கிறான், நான் பிளாக்ல வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. எங்கனா போய் வாங்கி கொடுக்குதே, எல்லாம் போலீஸ் ரைடு ஆச்சா. நீ வாங்கி சொல்லி விடுற.
டேய் பிளாக்ல குடிக்கிற பசங்க மாடையா.
பிளாக்ல
டேய் வேலை செய்யுதுடா, வேலை செய்யுதுடா.
வேலை செய்துடா. கடை டெய்லி வாங்கிடணும்டா.
என்னத்தடா
ஆப்ரேட்டர் கேட்டா 230 ரூபான்றான் பிளாக்ல.
யாராவா அவனா சீதபதி கிடக்குறான். டேய் மந்திரிக்குள் வேலை செய்கிறது.
எவ்வளோ?
டேய் இங்க வா.
வேணாம் வேணாம், உடம்பு சரியில்லை இருக்கிறான், செத்துட்டா கொலகேசில் போடுவோம். வேணாம்.
ஐயோ வேணாடா வேணாடா.
ஏய் டீ உள்ள போய் சாப்பிட்றா போடா நீ.
டேய் மந்திரிக்குள் வேலை செய்கிறது.
ஆமா
டேய் அடுத்து என்ன சொல்ல தெரியுமா? உன் ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வாராமல், பெண் என்று வாராமல், கல் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகதி என்று வாராமல், உருண்டு வேரண்டு உருண்டு வேரண்டு உருண்டு வேரண்டு அம்மா கோவிந்தா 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 என் குடும்பத்தை காப்பத்திற்கு கத்தி கதறீங்க. உருண்டு பேர் வராங்களே, அங்கப்பிரசம் செய்கிறாங்களே. அதுபோல் இந்த சந்திரசேகரன் வார்த்தையை கேட்டு உண்டு பேர் வாடியா வரா அடி அம்மால.
ஏட்டு போயா.
எருமாடு எந்த பிரச்சனை பாரு. ஏதோ அந்த வீட்டுல பொம்பளை வந்து ஓடுறான் பாக்குறோம்.
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி அருவுக்கு இல்லையடா.
ஏன்னா உனக்கு தெரியல, நான் வந்து ஓடிடுறேன்.
ஏமா ஓட முடியாத நேரம் கல்லு பார்த்துட்டு இங்கே நின்னுக்கிற பைத்துக்கினே கீழே விழுந்தா என்ன ஆகுது? நான் கூட அப்படித்தானே பாத்து. யாரவன்? ஏய் லூசு, என்ன கல்லை தச்சு விடுவேன். சோனமுத்தா போச்சா? பேச்சாடா பேசன பேச்சு. காலை வேற பாக்குறாயா? என்னடா என்ன விளையாடிக்கிறேன்னா? பழுக்கு பழுக்குன்னு. ஐயோ அம்மா ஆத்தா வந்துட்டுக்கிறாப்பா. அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆறுது யாருமா?
ஈரம் பேனண்டா.
ஈரும் வேணுமா?
ஆமா, முடி மேல ஈரம் பேனு தான் வேற நாடும்.
என்னம்மா சொல்ற? அது இல்லம்மா, சின்ன பாலக மேல வந்துக்கிறியா, உனக்கு பேரு ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமான நாயகி வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தான்
விளங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாதிரி அத்தா தாங்க, சூத்துக்காட்டு மாதிரி அத்தெல்லாம் கிடையாது.
புது ரகம்.
அப்படியா? நீ மட்டும் தான் தனி வந்துக்கிறியாமா?
கிடையாது. என் அக்கா தங்கச்சி 7 பேர்
அக்கா தங்கச்சி 7 பேருன்ற நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி 6 பேர் எங்க?
தலைவிடி கடி நன்னாட போயிடறாளுங்க.
ஏன் ஆளு பத்தாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் கம்பெனிக்கார வாரி முறான், பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
சரிதாம்மா, நல்லதுமா.
அதனால நாங்கள் இறங்கிட்டோம்.
அம்மா போட்ட பூஜை எல்லாம் ஏறுவதானா? என்னப்பா ஆத்தா அழுவுறா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா.
ஏய், அங்க வச்சது குறவு இல்லை, சிக்கனு.
கம்யூனிட்டியா குறை குறை.
ஓ குறையா?
ஆமாண்டா.
என்னம்மா குறை?
இது என்ன வருஷம்?
2024.
2024 நடக்குது.
ஆமா.
காலப்போக்கல்ல பழமைகளை மாற்றணும்.
யார் மாத்தணும்?
ஆளை மாற்றணும் இல்லை, பழமைகளை.
எப்படி?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க.
ஆமா.
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, ஒரு வடை, பூரி, பொங்கல், அந்த மாதிரி ஐட்டமாக போடுறாங்க.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேக்குறாளா?
ஒரு கூழ் ஊற்றினா கூட அதில் கூழ் மட்டும் ஊற்றினா படி தயிர் ஊற்றிடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுடுறீங்க, அதில் ஒரு புளிப்பு மாங்காத்து உள்ளே போட்டுட்டு ஆத்தாள் சளி பிடிச்சினா ஹாஸ்பிட்டல் ஏந்து போய் நான் ஊசி போட்டு வந்து உட்காரோம்.
அதுக்கு நான் ஆக்ஷன் 500 மாத்திரை வைப்பாங்களா?
ஏன் கோய்கிட்டு வைக்கிற பக்கத்தில் வைய
சரிம்மா வைக்கிறமா. அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. வயிற்றுக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வலம் வர்றமாமா.
வீதி வீதியா வள வரலாம். அவன் அவன் ஜவுக்குத்தி பரபரா நிச்சிட்டு போறீங்க, பரபரா நிச்சா இருக்கும்.
வரப்பறானா?
சைடில் முருங்கை மரம் தான், முள்ளொலி மரங்க தான் பாக்குறீங்களா? அவன் ஜவுக்குத்தி சின்ன வரையும் ஜவுக்குத்தி சாருங்க. இதுல வீட்டு கூட்டி நிக்கலாம். டேய் உன் மேல நான் பிரிவு 1000 ரூபா கொடுத்துருக்கியா? விட்டா சாமி நிறுத்திடுறான். ஏயா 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 குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க.
ஆத்தா என்ன வந்து குடிக்கிட்டு பத்தியே பேசிக்கிட்டியா?
ஏன்னா அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை எழுதுனே அவன் தான்.
அன்னைக்கா லீவு கேட்டுக்கிறாரா?
எவ்வளோ ஆக்ரோஷமா கரன் தெரியுமா?
அன்னைக்கா?
யாரும் குடிக்கூடாது, குடிக்காத திருவிழா செய்யணும்.
ஆமா, இவர் ஒரு ஆள் தான் குடிக்கணும். சரி தாயே. அம்மா என்னதான் தவறு செஞ்சாலும் எல்லாரும் நீதாம்மா கட்டி காப்பாத்தணும்.
ம் ஆமாண்டா. இனிமே ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ இனிமே எந்த குறை இல்லாதோ. ஆமா, எந்த குறை இல்லாதோ அந்த ஆத்தால அழகா கூட்டுமே, அழகா கூட்டாந்து திருவிழா முடியும். யாரும் குடிக்காத திருவிழா செய்யணும்.
சரிம்மா.
ஒரு கோயில் கட்டினா உள்ள ஒரு ஏசி போடணும், பேனை போடணும். அதெல்லாம் விட்டு போறீங்க. ஆத்தா பேக்காட்டில் எம்மோ நேரம் உக்காந்துங்கிறது நான் டைம் பாஸ் உக்காந்துங்கிறதா.
ஏன் கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோம்னா? ஏமா
திடீர்னு ஆத்தாளுக்கு போர் வச்சா ஒரு சீரியலுக்கு தர பார்க்கறதுக்கு ஒரு டிவிக்குதா சொல்லு பார்ப்போம்.
சீரியல் வேணுமா டிவி வேணுமா?
ஏ டிவி ஓன சீரியல் போட்டு விட்டா பாட்டு பார்த்து கிடப்பேன்.
சரிம்மா, உடனே வாங்கி வைக்க சொல்லுறேன். டிவி சாதா டிவியா?
LED 42 inch.
42ஆ?
ஆமாண்டா.
சேத்தாம்மா வாங்கி வைக்க சொல்றேம்மா.
சரிடா, கட்டி காப்பாத்து.
அம்மா எந்த குறையா இருந்தாலும் நீ தான் கட்டி காப்பாத்தணும். இதான பம்பா சிலம்பம் கொடுக்க வச்சு எப்போ உன்னை ஜோதிச்சு கூப்பிடுறோமோ அப்பதான் வரணும்.
எப்போ ஜோடிப்பீங்க சொல்றியா?
நான் சொல்றேம்மா. டேட்டு முடிவு பண்ணல இன்னும்.
அம்மாடியோ போய்
போய் வா தாயே.
நாளைக்கு அங்கதான் தாங்க போறோம்.
ஏண்டா
நாளைக்கு ஈசியார் தான் நாடகம்.
கை குப்பம் கை குப்பம்.
ஆமா, இன்னைக்கு நாடகம் ஈசியார் தான், நாளைக்கு ஈசியார் தான்.
மலை ஏறணும் ஏன் நீ தத்தாங்களாண்டா?
ஏன் ஏத்து போய் போட்டாங்க, எந்த தெருவில் இருக்குதுன்னே தெரியலம்மா.
அங்க கடலான பம்பை வச்சு உனக்கு ஜோடிக்கணும்.
ஆமா ஆமா,
ஜோடிக்கணும், யாருன்னா எங்கன்னா போய் ஜோடிக்கணும்.
இறங்கி வா. ஐயா திருப்பழம் தருவார் பாரு.
திருப்பாயம்மா
போப்பா, பெரிய பழமா தருவார். எங்கே வச்சுக்கிறான் பாரு ஆளு.
எங்கிருந்து வரடா ஆத்தா?
இவன் டவுச்சூர் தூச்சுறான். டவுச்சூர்
குடுப்பா குழந்தை சும்மா.
போடா.
கோயில் யார் மாதிரி இருக்கிறான், அவனை போய்
கொஞ்சம் வாடி. வரா உங்க அம்மா.
ஓடா
சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம்.
ஓடு. டேய், என்னடா அது?
அது வேப்பில, அது வேப்பில காம்பு. அந்த ரோஜா பூ மாலை வந்து அந்த மாலை யாரும் சிஷ்யா ஓடியா ராஜா ஓடியாமா ஓடியா போ, அடுத்து கூப்பிடும் போது வா போ.
ஓ யாருப்பா கூப்பிட்டா?
டேய், ஏன் அரண்மனை எப்படி காய்ச்சலிக்கிறது?
குப்பையும் கூலமா.
ஒரே குப்பை மூலமாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? தைக்கு துளத்தை கரத்து முடித்து உலக மக்களுக்கு காட்சி உடைக்கிற நீ இந்த சந்திரசேகர நாயனார் வார்த்தையை கேட்டு கரத்தில தொடர்ந்து முடிச்சு இடத்தை சுத்த செய்வியா?
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
அடி அடக்கடக்கு
அநியாயம் அநியாயம் யார் செய்துவார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் ஏய்
ஏய் அது என்ன விற்கிறங்க?
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்?
நிறுத்துங்கண்டா. என்னடா சொன்னேன் சொல்லு,
ஏய், நான் என்னடா சொன்னேன்?
என்னடா சொன்னேன்?
என்னடா சொன்ன? என்ன சொல்லலாம்டா?
ஏய் கூப்பிட்டா தானே வர்றா, அவுத்திட்டு வர்றா, சவுத்தி அவுத்திட்டு வர்றா.
ஏண்டா கரத்துல தொடர்ந்து முடிச்சு இல்லத்தை சுத்த செய்தி நான் பாடுறா பாடுறா பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார்?
யாரு அது? யாருங்க?
யார் செய்வார்?
சாமியா பாட்டு பண்ணா சொல்லிட்டு பாடு சாமி. யார வாரி வச்சுருந்தா பாய்ங்க.
ஏய், ஏன் குரல் வளத்தை பாடலை கேட்ட உடனே செவிதனில் தேன் வந்து வருகிறதா?
எறும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற?
டெய்லி கேட்டுக்கிறேன் ஐயா, நீ கேக்குறியா?
எங்க கேட்ட? எங்க கேட்டிருப்பான்?
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜொல்லி வள்ளி.
எப்ப வாலியா வா, வாங்கி போயா பள்ளிக்கூடத்துல வாலி.
என்னடா அது அடி அடி அவுக்குதுவா?
அடி அநியாயம் அநியாயம் நான் செய்தேன், நான் செய்தேன், அநியாயம் அநியாயம் நான் செய்தேன், நான் செய்தேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்?
நான் செய்தேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்து வா, செய்து வா, இதையா செய்து வா, இதையா செய்து வா.
ஏய், சுத்தமா தெரியணும்.
கிணில் வைத்த போதும் கலகம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
தெரியணும்.
கதையானதே கதையானது தலைவிதியானது.
கிணில் வைத்த போதும் கலகம் கதையானது.
அவன் தெரியுமா? யாரா குட்டியா? யாரு? என்னதான் பாத்துக்கிறா? இந்த ரோஜா பூ இவனா?
முறையாகுமா, முறையாகுமா, தர்மமாகுமா, இது நியாயமாகுமா?
செய்குவான் செய்குவான் ஐயா.
டாப் கீர் போட்டாச்சு.
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு! எஜமான் நிற்கிறாரே, ஈரத்தில் அவர் பாதங்களை வலிக்கவும் சிம்மாசனத்துல அமரத்தை சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் கணக்கு பிள்ளை. டேய், என் மேல உனக்கு அம்பட்டு பாசமா? டேய் செல்லோ, எங்கடா இருந்த? எங்க இருந்த? இத்தனை நாள் எங்கடா இருந்த?
ஆறு நீ பள்ளிக்கூடத்துல தாண்டா போடா.
அதை எடுத்தது மட்டும் இல்லாமல் எப்படி எல்லைகள்ல நாய் உகடணும் உகடங்கிறான் பாரு அவன் இருமா.
சும்மா பல பலான்னு இருக்க வேண்டாம். என் அரண்மனை பலே பலே.
பலார் பலார் நான் கொடுமா, பலார் பலார் நான் கொடு. செல்லிடா பல்லி இல்ல.
பார் குப்பை, பார் குப்பை வந்துச்சு. போடி சௌரியா.
யாரா?
ஐயா
எவ்வளவு பெரிய பெரிய சூரவாசர் மேல வச்சு கை வச்சு பேசுறா. டேய் தம்பி வாடா, அப்படி வாடா,
ஐயா, யார் ஐயா தாங்கள்?
நான் எங்க நிக்கிறேன் ஐயா?
அடி வா, சூத்துறா முன்ன வாடா.
யா நானு கையை தூக்குனா ஒரே கப் அடிக்குது.
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
பெரிய சூரவாசக்காரன் நான் பலர்
எப்படி இருக்கணும்? பல பல இருக்கணும். எங்க பல பல, எங்க பல பல இருக்கணும்?
வாயிலிட்டு சொல்லிவிடு அப்படியே.
என்னத்தா
ஐயா பெரிய சூரவேசக்கார நீங்க கிணத்துலயா விஷயம்னா?
விஷயத்துல அனுபவம்
ஐயோ
ஐயா, யார் நீங்க?
நம்ம பாஸ்கா பத்தா.
பார்த்தா தெரியவில்லையே. ஆ, தெரிகிறது ஐயா. தூரவாசகர்ன்றீங்க. எனக்கு வருகை பாட்டு ஒன்று எழுதி கொடுங்க ஐயா.
பாட்டு பல பல பாடல்கள் நான் எழுதியிருக்கிறேன்.
ஒன்று பாடுங்க. அலா பலான் பாடு எனக்கு.
டேய் போயிச்சு வாலியா.
எப்படி பலா பலாலாம்?
பாடல்கள் பாடல்கள்.
அப்படியா ஐயா?
ஆமா
ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.
ஒரு பாடல் பாடுங்க.
பாட்டு. ஆண்டவரோட ஆட்டி வதைக்கட்டு ஆட்டமா வாச்சிப்பா இந்த பாடா.
ஐயா பாட்டு பாடுங்க. எப்ப பாடுற? இது பாட்டா?
ஆ அந்த பிரசங்க கண்டோர் கதிகலங்க
சரி வசனம் ஒண்ணு பேசுங்க.
டேய் டேய் டேய், என்னடா தேடுறா?
இருப்பா இருப்பா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
என்னடா தேடுறா?
இந்த ஊக்கு தேடுறங்க குத்தலான்னு துட்டு.
ஊகோனா கடபரத்தில் சொல்லிட்டு விடு.
இந்த மாதிரி பாடினா கெட்ட பேர் தான் சொல்லுவாங்க.
ஏய் வசனம் அது
ஐயா தூரவாசிகர கொஞ்சம் வாங்க,
ஏய் பாட்டு பாடுறா நான் வசனம் பேசுறேன். ஐயோ
என்னடா
இப்படி வா.
வாப்பா.
வரணுமா? அவார்டு என்ன தரீங்களா?
ஆமா, திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே உன்ன மாதிரி சூரவாசிகர் சொல்லி கலை நன்மணி விருது கொடுக்க போறோம்.
அவுத்துன்னு அவுத்துன்னு வருது ஒரு பக்கம்.
டேய், அடிக்கிற அடி அவரணும்.
ஆமா, உனக்கு அவருன்னா ஐயாவுக்கு கொட்டை ஏறணும்.
அவுத்து தான் சாமி.
ஏய், இந்த பையன் ஏத்தியா?
அவர் கொட்டை ஏறி ஏறான்றாங்க.
அப்படி விளக்கமா சொல்லுடா.
ஆ
ஒட்டே சொல்றேன். டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டாய்.
ஓ ஆமாங்க.
டேய், என்னடா அது?
ஏய், என்னது அதுவா?
என்னடா அது? டேய், வெயிடா வைக்கணும்.
அது கோணி கோணி இல்ல கோணி பையங்க.
இல்ல
ஏய், கோணி பையன் எத்தாந்து போட்டுக்கிறாங்க.
ஓடி வைதாண்டா வைக்கணும்.
ஆ ஆ பக்கத்துல பாய் போட்டுக்கிறாங்க.
ஆனா காணாம போச்சு.
ஐயாவுக்கு வை விடுங்க, வை விடு போட்டோம். ஏன்னா நிக்கிற அவர் நிக்கிறார். நான் என்ன சிஷ்யா
கண்டு கண்டு
மீதி பாட்டு உள்ள போய் பாடு போ ராஜா.
ஏன்டா டேய், எனக்கு உரிதானது 1000 நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆயிரம் வேலை நிலம் கரும்பா காட்சி அளிக்குது.
ஒரே கர்ம காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க, கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? இந்த 1000 நிலத்தில் ஒரே நாள்ல நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல நடவட்டி, ஒரே நாள் களைப்பறித்தி, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள் அறுவடை செய்து, அனைத்தும் கஜனக
இந்த இனிவெளியிலே
செய்ய முடியாது, முடியாது.
ஐயா சொல்லத்தாகுமா?
சொல்லத்தகுமா, சொல்லத்தகுமா?
ஆனந்தாக்கள் நிலைமைத்த சொல்லத்தாகுமா?
பரந்தாமன் மையழகை பாடுங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
நல்லா மருதான
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
செய்டா செய்டா.
தவழ்கின்றவன் நீயோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயோ தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடி மதிராவை ஆள்கின்றவன்.
பூவரசன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள். அம்மா இரு, யாரும் போகாதீங்கம்மா, இருங்க ஒரு 5 நிமிஷத்தை பார்த்து போட்டோம்.
வா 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 உட்காருங்க. ஓ ஓ உட்காருமா. தயவுசெய்து இப்போ யாருன்னா என் வீட்டுக்கு போனீங்க மறுபிறகு மண்ணொலி பாம்பா தான் பொறுப்பீங்க. பொறுத்தா வந்து உக்காந்துருவோம். நான் நீ போங்க, பிறகும்போது பார்த்துக்கலாம் போங்க.
போ
டேய் ஆடாடாடா, அனைத்து மறுபடியும் செய்து கஜனாக்கு வந்து விட்டது.
சாமி வந்து விட்டது.
அவள் வாழ்த்து வாழ்த்தாய தேரம் சேர்த்து பண்ணாக இருக்கிறது. ஆகினால் இவள் சாதா கிடையாது. இன்று முதல்
என்னடா
நான் தகடா தள்ள கட்டுங்கிறதா?
தொண்டையில் கிச்சு கிச்சு எதனா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
என்ன மறந்ததா சொல்லு. டேய்
ஐயா பசிக்கிறவையா?
பீ துண்டியா? பிரியாணி பிரியாணியா? பிரியாணி
டேய், என் மனைவி இருந்தா நேரம் வேலை வேலைக்கு அறுசுவை உணவு சமைச்சு சமைச்சு போட்டு போறான்.
போட்டுருவா.
என் மனைவி இல்லையடா.
இல்லையே நரபலி.
கேட்டாலே எந்த தெவடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலத்தங்களை சுமந்திருக்கிற வேண்டும், அப்பேற்பட்ட பெண்ணை நரவழி உடைத்தார் உன் கண்முன்னே தோன்றி காட்சி உடைத்து மனசில் நினைச்சலா செய்து முடிப்புன்னு சொன்னலடா. இந்த தெவடிய வார்த்தையை கேட்டு என் அன்பு மனைவி, ஆசை மனைவி மறுநாள் நரபலி கொடுத்தல்ல. என் மனைவி நான் செஞ்சிருப்பல்ல. எங்க சாப்பாடு சாப்பாடு செய்ய முடியாதா?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது.
முடியாத வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நரபலி கொடுத்து சாரி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்கும தீபாரதனை செய்தனே. அப்படி என்றால் இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு. இந்த கல்லுக்கு
பிரியர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. அந்த 3 தேங்காய் தலையில் உடைச்சிருக்காருன்னா எவ்வளவு ஒரு சிரமமான வேலை தானே. திரும்பி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிகிரி முடிச்சிருக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. நல்ல ஒரு படிச்ச பிள்ளை நாடகத்துறையில இப்படி ஒரு கடுமையான காட்சி செய்திருக்காரு. எல்லாம் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. இங்கே இப்படிப்பட்ட கடுமையான காட்சி செய்த தம்பி கோட்டப்பட்டி கிராம சேர்ந்த எழிலரசன் அவர்களை பாராட்டி இன்னும் நமது அண்ணா பாலாஜி அண்ணா அவர்கள் ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய வேளையிலே எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் ஏன்னா பாலாஜி அண்ணனுக்கு நீண்ட நாள் பழக்கம் ஒரு நண்பர் ஐயா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இங்கே பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
உன்னை சிறப்பாக தேங்காய் பொரிய எனக்கு மாலை மரியாதை செய்ய இருக்கிறார்கள். அமர்தாக என்று நாடகத்தை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இவ கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நம்ம சாப்பிடுறதா? வேண்டாம் வேண்டாம். நீ அழைத்து என்ன சொல்ல தெரியுமா? உனது ஆலயத்திலே பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தொட்டு தாலி கட்டிய கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈடெடுத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டி திருமண தர நீங்க எத்தனை வேண்டுதலுக்காக உன் ஆலயத்துடைய வாய்ப்படி வெளியே நின்று மடியேந்தி மடிக்கணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கையை வேண்டுதல் என்ற பெயரில் உனது ஆலயத்திலே செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகாலம் நாயகி விளங்கக்கூடிய தெளிவாக விட்டவர் இந்த பாவர் மக்களத்தில் சென்று மடியேந்தி மடிக்கணிக்கை பெற வேண்டும். இந்த பாவர் மக்களும் செய்த பாவர் மக்கள் தீர வேண்டும் மனதில் எண்ணி ஆளுக்கு 5 10 கொண்டாந்து என்ன போலியா
ஆமாங்க,
மரியாதை செய்துட்டாள மரியாதையா எங்க போட்டாங்க?
போட்டாங்க, உள்ள போட்டாங்க, உள்ள போட்டாங்க. மொத்தம் உனக்கு போடலன்னு வைத்தே சொல்றான்.
போடியா போக
போக முடியாது.
சொன்னா.
ஓடுவாய் ஓடு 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 ஓடு. நாளைக்கு
கோவிந்தா கோவிந்தா.
ஓடி.